அன்பிற்குரிய நண்பர்களே, மேலும் இன்னொரு காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அதாவது காட்டுமன்னார் கோயிலிருந்து சிதம்பரம் போகிற வழியில் குமராட்சி என்கிற ஒரு ஊரில், ஊர் தானே குமராட்சியில், அங்கே ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட இரண்டு விதமான பாலம் இருக்கிறது.
குமராட்சி.
பழைய பாலம். இது கிட்டத்தட்ட 200 வருடங்களுக்கு முன்பதாகவோ அல்லது 150 வருடங்களுக்கு முன்பதாக கட்டப்பட்டதாக இருக்கலாம். அதை தான் இன்றைக்கி நம்ம விசிட் பண்ண போகிறோம். ஏற்கனவே மாலை நேரம் ஆகிவிட்டது. கிட்ட போய் உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்துகிட்டு
சிவாயா. இந்த
இன்னும் கொஞ்சம் போகணும்.
இந்த பழமா?
அங்கே இருந்தால் காரை ஓரம் கட்டணும், மக்களே, இறக்கலாம்.
அதே டைப்பில் தான் பண்ணியிருக்காங்க.
கீழே தண்ணி போகும், கீழே அந்த
அப்படியா?
ஆமாம்
இல்லை, இது அப்படி இல்லைங்க.
பாச இந்த வாக்கியம் நேராக போகுது பாருங்க. ஆமாம்.
நண்பர்களே, ஒரு புதிய காணொளி வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிதம்பரத்திலிருந்து காட்டுமன்னார் கோயில் போகிற வழியில் குமராட்சி என்கிற ஒரு கிராமத்தில் வெள்ளைக்காரர்கள், அதாவது ஆங்கிலேயர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இரண்டு பிரதானமான பாலங்கள் இருக்கிறது. அந்த பாலங்கள் மிகவும் வரலாற்று புகழ் வாய்ந்த வித்தியாசமான ஒரு அறிவியல் முறையில் கட்டப்பட்ட பாலம். தற்பொழுது நீங்கள் பார்க்கிற இந்த காவிரி ஆற்றை பாருங்க. இந்த பக்கத்துலேருந்து ஒரு தண்ணீர் வருது பாருங்க. இங்கேருந்து ஒரு தண்ணீர் இங்கேருந்து வருது. இங்கேருந்து வருகிற தண்ணீர் நேராக பாருங்க, இது கீழே போயிடுது. இப்போ நாங்கள் நிற்கிற இங்கிருந்து வர தண்ணி ஃபுல்லாக கீழே போயிடுது. ஃபுல்லாக கீழ் வழியாக போய் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி போயிடும். அதை காட்டுங்க, அப்படியே கிழக்கு நோக்கி போயிடும். மேற்கிருந்து அப்படியே கிழக்கு நோக்கி போயிடும். ஆனால் அதே நேரத்தில் இந்த பக்கம் காட்டுங்க, தெற்கு பக்கத்திலிருந்து ஒரு ஆறு வருது. அந்த ஆற்று தண்ணி இது மேலே போயிடுது பாருங்க. அப்படியே வடக்கு நோக்கி போகுது பாருங்க, வடக்கு நோக்கி போகுது. மறுபடியும் இன்னொரு முறை நான் உங்களுக்கு சொல்கிறேன், மறுபடியும் இன்னொரு முறை சொல்கிறேன். இந்த தொழில்நுட்பத்தை பாருங்க. ரெண்டு ஆறு ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல கடந்து போகுது. ரெண்டு ஆறுகள் ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் கடந்து போகுது, ஆனால் கலந்து போகலை. ஒரு ஆறு மேற்கே இருந்து கிழக்கு நோக்கி போகுது, அதனுடைய தண்ணி கீழே அண்டர் கிரவுண்டில் போகுது. ஆனால் இங்கே தெற்கு இருந்து அப்படி காட்டுங்க, தெற்கு பகுதியிலிருந்து, அந்த தெற்கு பகுதியிலிருந்து இந்த பக்கம் வடக்கு நோக்கி ஒரு ஆறு போகுது. அதனுடைய தண்ணீர் மேலே போகுது. எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே போகுது பாருங்க. இந்த ஒரு தொழில்நுட்பம் குமராட்சியில் ரெண்டு இடத்துல இப்படி கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப ஒரு ஆச்சரியமான அதிசயமான ஒரு பாலம். இன்னும் வாங்க, அந்த பாலத்தை நம்ம பார்க்கலாம்.
மொத்தம் 3 ஆறு கிராஸ் பண்ணுங்க சார்.
மொத்தம் 3 ஆறு
3 ஆறும் இதே ஃபார்மேட் தான்.
இதே ஃபார்மேட்டு தான். 2 ஆறுகள் ஒரே நேரத்தில் 4 திசையிலிருந்து கடந்து போகுது, ஆனால் கலந்து போகல. 2 ஆறு, ஒரு ஆறு மேற்கே இருந்து கிழக்கு நோக்கி போகுது, இன்னொரு ஆறு தெற்குல இருந்து வடக்கு நோக்கி வருது. பார்த்தீங்களா? வடக்கே, அதாவது தெற்குல இருந்து வடக்கு நோக்கி போற ஆற்றுடைய தண்ணீர் இந்த மேலே போகுதுங்க. ஆனால் மேற்கே இருந்து கிழக்கு நோக்கி போற அந்த ஆற்றுடைய தண்ணீர் இதற்கு கீழே, இந்த பாருங்க, கீழ்பகுதியில போகுது. இப்படிப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட ஆற்று பாலங்கள் இந்த குமராட்சியில 3 இடத்துல பார்க்கணும். இந்த 3 பாலமும் குமராட்சியில இருக்கு. இது ஆங்கிலேயர்கள் காலத்துல கட்டப்பட்டது. வித்தியாசமான தொழில்நுட்பம் நிறைந்தது. இன்றைக்கு ஒரு பெரிய அதிசயமாக இதை நமக்கு தோணும். இப்படிப்பட்ட தொழில்நுட்பங்கள் அன்றைக்கே ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தி கட்டியிருக்கிறாங்க. இந்த மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம், பாண்டிச்சேரி ஆகிய பகுதிகளில் நான் பார்த்ததே இல்லை. வாழ்க்கையில் முதல் முறையில் இப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பத்தை இன்றைக்கு தான் பார்க்கிறோம். அதெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க சுவர்.
எப்படி இருக்கு பாருங்க சுவரோட அமைப்பு.
ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட அந்த கட்டுமானங்களை பாருங்க. இந்த செங்கல்ல பாருங்க. செங்கல்லுக்கு நடுப்புற வைக்கப்பட்ட அது சிமெண்டா வேற ஏதாவதுன்னு தெரியல. ரொம்ப நல்லா இருக்கு.
மேலே இருக்கிறதுமா?
அவ்வளோதான். வாய் கோயிலா எவ்வளோ கட்டுமான இது இது ஆ
இதை வந்து உடைச்சானுவான். உடைச்சி உடைச்சி பார்த்தானுவான். இந்தியாட்டிலிருந்து இது அளந்த
ஆ
இந்த பாலத்துக்கு கீழும் தண்ணி போகுது, பாலத்துக்கு மேலே அந்த பக்கமும் தண்ணி போகுது.
விதம். ரோடு போகணுங்கிறதுக்காக கண்ணாவை அங்கே வச்சு அந்த அகலத்தில் பிரித்து விட்டுருப்பாங்க.
ஆ முன்னாடி பஸ் அப்படி தானே போயிட்டு இருந்தது.
அதெல்லாம்
ஒரு 200 வருஷம் இருக்கலாங்களா ஐயா?
இருக்கும்.
பஸ்ஸே அதில் போணுதா?
ஆ பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தது.
ஏங்க இப்போதான் கட்டிச்சு இந்த பாலம்.
நான் போயிருக்கேன். இப்போ தான் இந்த பாலம் கட்டினது.
இதில் பஸ் ஒரு பஸ் போவோம்
ஒரு பஸ்ஸா?
ஆமாம், ஒரு பஸ்ஸு.
இல்லை, ஒன் டைமில் ஒன்று தான் போக முடியும்.
ஆமாம், சைடு வாங்க முடியாது.
ஆமாம், அந்த சைடு வாங்க முடியாது. நிறைய பஸ்ஸு போயிட்டு
பஸ் ஓரம் கட்டி நிற்கும்.
ஓ
நிறைய பஸ் போகாது. அப்போ 95லாம் போகும்போது பஸ் நிறைய பஸ்
ஆமாம்,
ஒரு விசித்திரமான.
பாலம் வித்தியாசமான பாலம்.
நீங்கள் பிறந்ததுலேருந்தே பார்க்குறீங்க.
நான் முதல்லேருந்து பார்க்குறேன்.
உங்களுக்கு இப்போ என்ன வயசு ஆகுது?
எங்க எனக்கு என்ன ஒரு 60 வயசு இருக்கும்.
60 வயசா உங்களுக்கு? போய் சொல்லாதீங்க. 45 48 வயசு 50 அந்த இதுதானே இருக்கீங்க. 60 வயசுன்றீங்க.
இது எங்கள் அப்பாவுக்கெல்லாம் தெரியுங்க.
ஆ
இந்த ஜல்லி வச்சு கட்டியிருக்காங்கல்ல, கருங்கல் வச்சு, அது எப்போ கட்டினாங்க?
எதுக்கு தெரியுதா?
ஆமாம் ஆமாம், சைடில்.
அதான் அந்த 3 வருஷம் இப்போ
இப்போ போட்டது, இப்போ போட்டதுதான்,
ஆமாம்,
2022 2022 கட்டினாங்க.
Okay okay
இப்போ போட்டதுதான்.
இந்திக்காரன்.
ஓகே.
இதெல்லாம் சருவனா.
இப்பொழுது நீங்கள் குமராட்சியில் இருக்கிற மூன்றாவது அரிய வகை பாலத்தை பார்க்குறீங்க. முதல்ல 2 ஆறில் சொன்ன மாதிரி தான், அதே தொழில்நுட்பம் தான். மேற்கே இருந்து கிழக்கே நோக்கி செல்லுகிற ஆற்றின் தண்ணீர் கீழ்ப்பகுதியில் டனல் வழியாக செல்வது போல, மேல் பகுதியில் செல்லுகிற நீர், அதாவது அது தெற்கே இருந்து வடக்கு நோக்கி பாய்கிறது. ரொம்ப அற்புதமான ஒரு தொழில்நுட்பம். ஆங்கிலேயர்கள் வேறொரு நோக்கத்திற்காக நம்ம நாட்டுக்குள்ளே வந்திருந்தாலும் அவர்கள் கட்டிய அணைக்கட்டுகள் எல்லாம், அதாவது அந்த பாலங்கள் எல்லாம், அவங்களோட சில கட்டடங்கள் எல்லாம் இன்னுமே இருக்குது. ஆனால் அடிமை இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய பாலங்கள் இன்னும் இருக்குங்க. ஆனால் சுதந்திர இந்தியாவில் நம்முடைய அரசியல் தலைவர்கள் கட்டின பாலம் கட்டடம்லாம் பொத்து பொத்துன்னு இடிச்சிட்டு விழுதுங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு வேதனையான காரியம். நான் பொதுவான செய்தியை தான் சொல்கிறேன். மற்றொரு காணொலி வழியாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.